ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா ரவை உப்புமா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சுவையில் வந்து நம்ம செய்ய போகிறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றது பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு பெரிய டம்ளரில் பார்த்தீங்கன்னாக்கா ரவை வந்து எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி பார்த்தீங்கன்னாக்கா 1க்கு 3 பங்கு. அதே டம்ளரில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 3 டம்ளர் தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கணும். அடுத்து 2 பெரிய வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நீளவாக்கில். 3 வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் கீரி. கருவேப்பிலை கொஞ்சம், 1 டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா உளுந்தம்பருப்பு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து சேர்த்துருக்கோம். இதில் வந்து உங்களுக்கு மஞ்சள் வேணாலும் நீங்கள் 1/4 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு 1 டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா நெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் பார்த்தீங்கன்னாக்கா உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இஞ்சி வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா வாசனை வந்து ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கு சாப்பிடும்பொழுதும். கருவேப்பிலை இதெல்லாமே சேர்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா ப்ரௌனிஷாக ஆனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா பச்சை மிளகா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீ சேர்த்துக்குங்க. நான் வந்து 3 மிளகா வந்து நான் வந்து சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி வந்து இஞ்சி சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்கும். உங்களுக்கு வந்து உதிரி உதிரியாக வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு 2லேருந்து 2 டம்ளர் தண்ணி வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்ததுக்காக பார்த்தீங்கன்னாக்கா உப்பு வந்து சேர்த்து வதக்கியிருக்கோம். அதுக்கப்புறமா நான் வந்து 3 டம்ளர் தண்ணி வந்து நான் சேர்த்துட்டு
தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்கா கை விடாமல் ரவையை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் வீடியோ எடுக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து சேர்த்துட்டு உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். ஸோ கை விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கலரிட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆகிடும்.
ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு ரவை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரவை தண்ணி கொதிக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம தட்டு போட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூடி வச்சிடலாம். இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து வந்து வந்து பார்க்கலாம். ஸோ ரவை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெடி ஆகிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா பொல பொலன்னு இருக்குது. உங்களுக்கு உதிரி உதிரியாக வேணும்னா நீங்கள் 2 டம்ளர் வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Thanks for வாட்சிங். பாய்.